இங்கே லீடர்ஸ் யாருமே கிடையாது. We are the leaders. இங்கே ஒவ்வொருத்தருமே 5 நாளாக சாப்பாடு தண்ணி இல்லாமல் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய மொத்த கோரிக்கை நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வச்சு முன்னெடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க எல்லா தமிழர்களும். தமிழர்கள் இன்றைக்கி எல்லாருமே உலகம் பூரா திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம் நம்ம இங்கே சென்னையில் நடந்துட்டு இருக்கு. என்னென்னா அறவழி போராட்டம். யாருமே எந்த வயலன்ஸையும் நம்ம இறங்கலை. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, சார் தமிழ்நாடும் இந்தியாக்குள்ளே தான் இருக்குது பாருங்க அப்படின்னு. இது ஏதோ தமிழனுக்காக மட்டும் போராட்டம் இல்லை, இது மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அவங்கவுங்க கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டிய போராட்டம். இது ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை நினச்சிருக்காங்க. மகாராஷ்டிரா இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ யூபி, பீகார் எங்கெல்லாம் பால் அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்கள்ல பீட்டா மிகப்பெரிய சந்தையை வளர்த்துட்டு இருக்கு. நேற்று கேரளாலேருந்து கூட நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போனாங்க. கேரளாலேருந்து 5 பஸ்ஸில் நமக்காக வந்திருந்தாங்க. அவங்களையும் கேரளாவிலையும் பீட்டா போன்ற அமைப்புகள் நிறைய பன்னாட்டு நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து மொத்தமாக அவங்க ஒரு பெரிய மாஃபியா மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முயற்சியாக நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி இங்கே வந்து நம்மக்கிட்ட பேசிட்டு போனாங்க. ஸோ அதனால் இங்கே ஒரே விஷயம்தான், மொத்த தமிழர்களும் இங்கே கூடியிருப்பது அவர்கள் உரிமையை காப்பாற்றுவதற்காக, அவர் கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்காகவே தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் இங்கே இல்லை. ஸோ நம்ம எல்லாருமே வந்து இங்கே கூடியிருக்கிற விஷயம் அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான். இங்கே எல்லாரும் கேட்குறாங்க எந்த மாதிரியான ஒரு தீர்வை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரே தீர்வு தான், தமிழ்நாட்டில் jallikattu நடத்துவதற்காக நிரந்தர தீர்வு காண வேண்டும் மத்திய அரசு. அதனால் நம்மளோட ஒரே கோரிக்கை என்னன்னா, மாநில அரசு இப்போ சட்டம், அவசர சட்டம் கொண்டு வந்து இதை ஏற்றப்போவதாக அறிவிச்சிருக்காங்க. அதில் நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணி பிசிஏ ஆக்ட் அமெண்ட் பண்ணி அதில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். பெர்ஃபார்மன்ஸ் ஆக்ட்லேருந்து நம்ம புல்லை தூக்கணும். விலங்குகள் நம்ம வச்சு வீட்டில் வளர்க்குற விலங்கு தான் மாடுகள், இது வைல்டு அனிமல் இல்லை. அப்படி எடுத்தால் மட்டுமே இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வரும். இல்லைன்னா பீட்டா நம்ம தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் சேலஞ்ச் பண்ணுறான். என்னன்னா, நீ எப்படி ஜெயிப்ப, நாளைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தா கூட நாளை கழிச்சு நான் மறுபடியும் பேன் பண்ணுறேன்னு மொத்த தமிழ்நாடுக்கும் சேலஞ்ச் பண்ணுறான். இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, மொத்த இந்தியா மக்களுக்குமே சேலஞ்ச் பண்ணுறான். இந்தியன் எல்லாருமே you have to be awake. So யுனைடெடாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இந்தியாவுக்கான போராட்டம். ஒவ்வொரு இந்தியனுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய உணவு சந்தை அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இது உங்களுடைய வாழ்வாதாரம், கலாச்சாரத்தை அழிச்சிட்டு எல்லாத்தையும் நாளைக்கு அவன் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறான். ஸோ ஆல் the இந்தியன்ஸ்க்காக Tamilians we are fighting. மொத்த தமிழர்களுமே இங்கே ஒரு பெரிய விழிப்புணர்வை மொத்த இந்தியாவுக்குமே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உலகம் பூரா வியக்கிறாங்க. அறவழி போராட்டத்தில் நடந்துருக்காங்க. பாருங்க, குழந்தைங்க 5 மாத குழந்தை, 10 வயசு குழந்தை, போலீஸ்காரங்கெல்லாம் வந்து யூனிஃபார்மோட வந்து பேசக்கூடிய ஒரு உணர்வு ரீதியான ஒரு போராட்டம் தமிழ்நாடு 20 வருஷத்துக்கு அப்புறம் முன்னெடுத்திருக்கிறது. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ரொம்ப யுனைடெடா எல்லாருமே உணர்வோடு வந்து பதிவு பண்றாங்க. இங்க யாருமே தலைவர்கள் கிடையாது, யாருக்கும் எந்த ஐடென்டிட்டி கிடையாது. ஒரே ஐடென்டிட்டி தமிழன், தமிழன், தமிழன்.